எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளே போற்றி. ஸ்ரீ காஞ்சி மகா பெரிவா திருவடிகளே போற்றி. புறங்குன்றி கண்டனையர் ஏனும் அகம் குன்றி முக்கீர்கரியார் உடைத்து. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானராய் காணப்பட்டாலும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்து இருப்பவர் உலகில் உண்டு. வள்ளுவர் பெருமானின் அறநெறியில் பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். மகாகவி பாரதியார் அவர்களின் பிறந்த நாள் அன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் பாரதியாரின் படைப்புகளை வெளியிட்டு ஆற்றிய உரையின் இறுதி பகுதி இன்று நாம் காண்போம். நண்பர்களே, மகாகவி பாரதியாரின் இலக்கியங்கள் உலகின் மிக பழமையான தமிழ் மொழிக்கு பாரம்பரிய உடைமையாகும். எனக்கும் பெருமையாக இருக்கிறது, உலகின் மிக பழமையான மொழி நமது தமிழ் மொழி என்று. தமிழின் இலக்கியத்தை நாம் பரப்பும் பொழுது நாம் தமிழுக்கும் சேவை செய்கின்றோம். நாம் தமிழுக்கு சேவை செய்யும் பொழுது நமது நாட்டின் பழமையான பாரம்பரியத்திற்காகவும் சேவை செய்கின்றோம். சகோதர சகோதரிகளே, கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ் மொழியின் மகிமைக்காக நாடு அர்ப்பணிப்புடன் உழைத்துள்ளது. தமிழின் பெருமையை ஐக்கிய நாடுகள் சபையில் உலகத்தின் முன் நான் எடுத்துரைத்தேன். உலகம் முழுவதும் திருவள்ளுவர் பண்பாட்டு மையங்களை திறக்க இருக்கின்றோம். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வு சுப்பிரமணிய பாரதியின் சிந்தனைகளை பிரதிபலிக்கிறது. நாட்டின் பல்வேறு கலாச்சாரங்களை இணைக்கும் சித்தாந்தத்தை பாரதியார் எப்பொழுதும் வலியுறுத்தினார். தற்போது காசி தமிழ்ச் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ்ச் சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகள் அதே பணியை செய்கின்றன. இந்த முயற்சிகள் நாடு முழுவதும் தமிழை பற்றி அறியவும் கற்றுக்கொள்ளவும் மக்களின் ஆர்வத்தை அதிகரித்து வருகின்றன. தமிழகத்தின் கலாச்சாரமும் வளர்க்கப்பட்டு வருகிறது. நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் ஒவ்வொரு மொழியையும் தங்கள் சொந்த மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மொழியிலும் பெருமை கொள்ள வேண்டும் என்பதே நமது தீர்மானம். தமிழ் போன்ற இந்திய மொழிகளை வளர்க்க இளைஞர்கள் தங்கள் தாய்மொழியில் உயர்கல்வி பெறும் வாய்ப்பை வழங்கியுள்ளோம். நண்பர்களே, பாரதிஜியின் இலக்கிய தொகுப்பு தமிழ் மொழியை பரப்புவது தொடர்பான நமது முயற்சிகளை மேலும் ஊக்குவிக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். நாம் ஒன்றிணைந்து வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவோம். பாரதியாரின் கனவுகளை நிறைவேற்றுவோம். இந்த தொகுப்பு மற்றும் வெளியீட்டிற்காக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் வாழ்ந்து டெல்லியின் குளிரையும் தாங்கிக் கொண்டு வாழ்க்கையின் இந்த கட்டத்தில் சீனு விஸ்வநாதன் அவர்கள் ஒரு பெரும் அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை நான் கவனித்தேன்.
நானும் அவர் கையால் எழுதிய குறிப்புகளை பார்த்து கொண்டிருந்தேன். அவ்வளவு அழகான கையெழுத்து. இந்த வயதில் கையெழுத்து போடும்போது கூட நாம் நடுங்குகிறோம். ஆனால் சீனி விஸ்வநாதன் அவர்களின் கையெழுத்து உண்மையிலேயே அவரது பக்தி மற்றும் தவத்தின் அடையாளமாகும். ஆழ்ந்த பயபக்தியுடன் உங்களை வணங்குகிறேன். உங்கள் அனைவரையும் அன்பான வணக்கத்துடன் வாழ்த்துகிறேன். மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய்.